அறுபது ஆண்டுகளாக கன்னியாகுமரி மாவட்ட போக்குவரத்து பணிமனைகளில் நடைபெற்று வந்த ஆயுத பூஜை விழாவை இந்த ஆண்டு நடத்தவிடாமல் தடுப்பதாக தொழிலாளர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். ஒவ்வொரு ஆண்டும் ஆயுத பூஜை விழா, சரஸ்வதி பூஜை விழா வெகு விமர்சையாக கல்வி நிறுவனங்கள், தொழிற்கூடங்கள் போன்ற இடங்களில் நடைபெற்று வருகிறது. இதனை கலாச்சார பண்பாட்டு விழாவாக பலரும் சாதி மத பேதமின்றி கொண்டாடி வருகின்றனர். இந்த நிலையில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் கடந்த அறுபது ஆண்டுகளாக போக்குவரத்து பணிமனைகளில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக தொழிலாளர்கள் சம்பளத்தில் பணப்பிடித்தம் செய்து சாதி மத பேதமின்றி நடைபெற்ற பண்பாட்டு கலாச்சார விழாவான ஆயுத பூஜை விழாவை கன்னியாகுமரி மாவட்டத்தில் நடத்த விடாமல் போக்குவரத்து துறை அதிகாரிகள் தடுப்பதாக கூறி பாரதிய மஸ்தூர் சங்கம் மற்றும் அதிமுக அண்ணா தொழிற்சங்கம் சார்பில் ராணித்தோட்டம் பணிமனை முன்பு போக்குவரத்து தொழிலாளர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து அதிகாரிகள் செவிசாய்க்காமல் இருந்ததால் மக்கள் இயக்க போராட்டமாக மாறும் எனவும் அரசுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
போக்குவரத்து கழக நிர்வாகத்தில் கடந்த அறுபது ஆண்டுகளாக தொழிலாளர்களுடைய சம்பளத்திலே பணப்பிடித்தம் செய்து ஆயுத பூஜை விழா பண்பாட்டு விழாவாக செய்யக்கூடிய தொழிலை வள வெளிபடக்கூடிய விழாவாக மிகச் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருந்தது. இந்த ஆண்டு தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக நிர்வாகம் ஆயுத பூஜை விழா நடத்துவதற்கு தடையாக தொழிலாளர் சம்பளத்தில் பணப்பிடித்தம் செய்ய மாட்டோம் என்று இருமாப்புடன் கூறிக்கொண்டிருக்கிறது. இதனால் இந்த பண்பாட்டு நிகழ்வு தடைபிடிக்கக்கூடிய தடைபடக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஆபத்து உருவாகி இருக்கிறது. அனைத்து பணிமனைகளிலும் தொழிலாளர்கள் மிகப்பெரிய கொந்தளிப்பில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். தங்களுடைய இந்த மாவட்டத்தில் ஆயுத பூஜை விழா என்பது ஒரு கலாச்சார விழா விழாவாக மிகச்சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அதை தடுக்கக்கூடிய முயற்சியில் ஈடுபட்டிருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக நிர்வாகத்தை வன்மையாக கண்டிப்பதோடு உடனடியாக மீண்டும் தொழிலாளர்களுடைய சம்பளத்திலே பணப்பிடித்தம் செய்து இந்த விழா சிறப்பாக நடைபெற எல்லா ஏற்பாடுகளையும் செய்ய வேண்டும் என்று தமிழக அரசு போக்குவரத்து கழக நிர்வாகத்தை வேண்டி கேட்டுக்கொள்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.